Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 5. தீர்ப்பு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி இரண்டு வேதாளங்களுக்கு நடுவில் பஞ்சாயத்து செய்ய அழைக்கப்பட்டிருந்தான். அந்த பஞ்சாயத்துக்கு வீட்டிலிருந்து கிளம்பும்போது குறுக்கே பூனை ஓடியது. கருடன் அவரோகணத்தில் கத்தினான். சூரியனும் பிறையும் சேர்ந்து உச்சிக்கு ஏறுவதைப் போல் ஒரு நிமித்தம். பலாமரம் பாம்படங்கள் பல அணிந்த சூனியக்காரியைப் போல் வெளிப்பட்டது. கால் கட்டை விரல் இடிபட்டு நகம் மடையைப் போல் குருதி திறந்தது. இதையெல்லாம் மீறி புறப்பட்டவனை அவன் மகன் வாசலில் மறித்தான். நைனா, எந்த வேதாளத்துக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்ல போற என்று அதட்டினான். டேய், வேதாளம்லாம் உண்மை கிடையாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று கண்டித்தான் மந்திரவாதி. நேத்திக்கு அதுங்க என்கிட்ட தனித்தனியாக வந்து புலம்புதுங்க, தீர்ப்பு தனக்கு சாதகமாக வர்றதான் சரின்னு. அதான் நான் சொன்னேன் என்றான் மகன். இரண்டு வகையான வேதாளங்கள் உள்ளன. ஒன்று உதை வேதாளம், இன்னொன்று கதை வேதாளம். தனக்கு முன் மரத்தில் குடியிருந்த வேதாளத்தை உதைத்து துரத்தி மரத்தில் குடியேறுவது உதை வேதாளம். மரத்தின் கதையை ஆதியிலிருந்து அறிந்து வைத்து கொண்டு இது என் மரம்தான் என்று கதை ஜோடித்து உரிமை கொண்டாடி முந்திய வேதாளத்தை துரத்துவது கதை வேதாளம். ஒரு முருங்கை மரம், ஒரு உதை வேதாளம், ஒரு கதை வேதாளம். கதை வேதாளத்தின் சாட்சியாக பச்சை நிறத்தில் ஒரு ஆள். இதுதான் பஞ்சாயத்து. அத்தியாயம் 5 நிறைவடைந்தது.